சலூன் கடை ஒன்றில் வேலை பார்க்கும் மகாராஜாவின் vijay சேதுபதி மனைவி விபத்தில் இறந்து விடுகிறார். மகள் ஜோதி சச்சனா ஸ்போர்ட்ஸ் கேம்புக்காக வெளியூர் சென்று விட தனிமையில் இருக்கிறார் மகாராஜா. வேலை முடித்து வீட்டுக்கு வந்து தன்னை தாக்கிவிட்டு வீட்டிலிருந்து லட்சுமி சிலர் திருடிச் சென்று விட்டதாகவும் அதனை மீட்டுக் கொடுக்குமாறும் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கிறார். தொடக்கத்தில் இந்த புகாரை உதாசீனப்படுத்தும் காவல்துறை ரூபாய் 7 லட்சம் வரை காசு கொடுப்பதாக மகாராஜா சொன்னதும் லட்சுமியை தேடி கண்டுபிடிக்கும் விசாரணையை தீவிரப்படுத்துகின்றனர். உண்மையில் யார் இந்த லட்சுமி? மகாராஜாவின் நோக்கம் என்ன? அவருக்கான பின்புல கதை என்ன? இதுதான் படத்தின் திரைக்கதை. குரங்கு பொம்மை படம் மூலம் கவனம் பெற்ற இயக்குனர் நித்திலன் சாமிநாதன் இயக்கியிருக்கும் இப்படம் ஒரு முடிச்சை தனக்கத்தை வைத்துக் கொண்டு நகர்ந்து கொண்டே இருக்கிறது. இடைவேளைக்கு முன்பு வரை அந்த முடிச்சு என்ன என்ற கேள்வியும் ஆர்வத்தையும் பார்வையாளர்களிடையே தக்க வைத்து நகரும் திரைக்கதை எங்கேஜிங்காவே கிடைக்கிறது. கிட்டத்தட்ட நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணும் பட வசனம் போல ரிப்பீட் வசனத்தை கொண்டு மெல்லிய நகைச்சுவை உதவியுடன் பெரிய அளவில் எங்கும் முயற்சி கொடுக்காமல் நகர்த்தி இருப்பது பலம். நான் லீனியர் பாணியில் காட்சிகளை முன்னுக்கு பின்னாக கலைத்து போட்டு விளையாடி இருக்கிறார் இயக்குனர். அந்த விளையாட்டை தொடர்ந்து கவனிக்க வைக்கிறது. அதுவும் இடைவெளிக்கு பிறகு படம் முடிச்சை அவிழ்க்கும் இடத்தை நோக்கி நகர்வதும் இறுதி 20 நிமிடமும் சுவாரஸ்யம். கவித்துவமான பிரேம் ஒன்றும் ரசிகர்களின் கைதட்டலை பெறுகிறது. அடுத்து என்ன என்ற பார்வையாளர்களின் ஆர்வத்தை இறுதி வரை எடுத்து வந்து சென்சிட்டிவான களத்துக்குள் நுழைத்திருப்பதும் எங்கேஜிங்கான நகர்த்தலும் ஓகே. ஆனால் சென்சிட்டிவான கண்டென்ட்டிலும் மரத்திலும் படம் தடுமாறுகிறது. காவல்துறையினரின் தாக்குதலை காமெடியாக சித்தரித்திருப்பது, முக்கியமான பிரச்சனையை வெறும் பழிவாங்கும் கதையாக சுருக்கி இருப்பது, பாதிக்கப்பட்டவரை கொடூரமாக காட்சிப்படுத்தி இருப்பது, பெண்களுக்கு எதிரான குற்றத்தை பேசும் படத்தில் அழுத்தமான பின் கதாபாத்திரம் இல்லை என்பது முரண். அத்துடன் படம் முன்வைக்கும் தீர்வும் கூட முழுமை பெறவில்லை. முதல் குற்றவாளி vijay சேதுபதி எப்படி கண்டறிந்தார்? ஏன் அனுராக் காஷ்யப் கொல்லாமல் விட்டார்? இப்படி லாஜிக்காக கேள்விகளும் எழாமல் இல்லை. மிகை உணர்ச்சிகளை கலைந்து சோகத்தை சுமந்த முகத்துடன் சாமானிய சலூன் கடைக்காரரின் உணர்வுகளை அழுத்தமாக பதிய வைக்கிறார் vijay சேதுபதி. ஆக்ஷன் காட்சிகளிலும் ஆக்ரோஷத்தில் கத்தும் இடங்களிலும் கவனிக்க வைக்கிறார். 50 படங்களை கடந்த நடிப்பின் முதிர்ச்சி திரையில் தெரிகிறது. அனுராக் காஷ்யப் தேர்ந்த நடிப்பை வெளிப்படுத்தினாலும் கதாபாத்திரத்துடன் அவரை கனெக்ட் செய்ய முடியவில்லை. கூடுதலாக லிப் சிங்கிங் அப்பட்டமாக காட்டிக் கொடுக்கிறது. நட்டி நடராஜ் காவல்துறை அதிகாரியாக அதகலம் செய்கிறார். தன்னுடைய கதாபாத்திரம் கோரும் நடிப்புக்கு சிங்கம் புலி நியாயம் சேர்க்கிறார். அபிராமி, வினோத் சங்கர், பாய்ஸ் மணிகண்டன், முனிஷ்காந்த் தேவையான பங்களிப்பை செலுத்துகின்றனர். ஜோதி கதாபாத்திரத்தில் நடித்திருக்கும் சச்சனா கவனம் பெறுகிறார். மம்தா மோகன்தாஸ், பாரதி ராஜா கதாபாத்திரங்கள் ஏன் என புரியவில்லை. தினேஷ் புருஷோத்தமன் ஒளிப்பதிவு கவனம் ஈர்க்கிறது. காட்சிகள் கோரும் உணர்வுக்கு அஜனீஷ் லோக்நாத் பின்னணி இசை பாதி தீனியிடுகிறது. படத்தின் முக்கியமான பலம் பிலோமின் ராஜ். படத்தை நீட்டி இழுக்காமல் கச்சிதமாகும் நான் லீனியர் முறையில் காட்சிகளை குழப்பாமல் அடுக்கியும் முறைப்படுத்தியதற்கு பாராட்டுகள். மொத்தமாக ஒரு ஆர்வத்தை தூண்டி இறுதி வரை இழுத்து செல்லும் திரைக்கதைதான் மகாராஜா.
ஆனால் பொறுப்புடனும் ஆர்வத்தை தவிர்த்து ஆழத்துடனும் எடுத்துக்கொண்ட பிரச்சனையை பேசியிருக்கிறதா என்றால் அது கேள்வியே. இப்படம் திரைக்கு வரும் முன்பே பத்திரிகையாளர்களுக்கான சிறப்பு காட்சியில் பாராட்டப்பட்டது. தொடர்ந்து ரிலீஸுக்கு பிறகும் நேர்மறை விமர்சனங்களை பெற்று வருகிறது. இதனால் படம் வசூல் ரீதியாகவும் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த நிலையில் வெளியான 3 நாட்களில் மகாராஜா திரைப்படம் உலகம் முழுவதும் ரூபாய் 32.6 கோடி வசூல் செய்திருப்பதாக படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. நடப்பாண்டில் வெளியான தமிழ் திரைப்படங்களில் முதல் 3 நாளில் இப்படமே அதிக வசூலை பெற்றுள்ளதாக படக்குழு தெரிவித்துள்ளது. எந்த ஹீரோ இப்படியெல்லாம் செய்வார்? இதை தற்போது பகிர்ந்துள்ள சிங்கப்புலி, இப்படிப்பட்ட மனசு இருக்கிறதால தான் அவர் இந்த உயரத்தில் இருக்கிறார். vijay சேதுபதி மாதிரி வேற யாரும் இருக்க முடியாது. எல்லாருக்கும் 50வது படம் வெற்றி அடைந்து விடாது. ஆனால் மகாராஜா மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைந்து சந்தோஷத்தை கொடுத்திருக்கிறது என நெகிழ்ந்து போய் பேசியுள்ளார்.